ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இருக்க லெமன் ட்ரீ தான் காமிக்க போகிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் லெமன் ட்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் சீசன் ட்ரீங்க. இது பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக இந்த மரத்தில் எங்களுக்கு காய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கொத்து கொத்தாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்கள் இந்த மரம் ஃபுல்லுமே கீழே பார்த்திங்கன்னா அவ்வளோ காய் கொட்டி கிடக்கும். அதோடய ஃபோட்டோ தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் காமிச்சது. டெய்லி இந்த மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 காய்னாலும் கீழே விழுந்து கிடக்குங்க. இது நான் முன் பக்கம் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது எவ்வளோ காய் இருக்குன்னு மட்டும் அங்கே பாருங்கள். அது ஏன் எப்படின்னு தெரிலங்க, நாங்கள் வாங்கி வச்சோம். ஆனால் அந்த மரம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் எல்லா நாளும் காய்க்குது. எங்களுக்கு இது லெமன் ப்ராப்ளமே இல்லைங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கும். அதே மாதிரி நல்லாவும் இருக்குது மரம், சூப்பராக இருக்குது. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். வரவங்களாம் இதில் வந்து எலுமிச்சம்பழம் வேணும் வேணும்னு இயர் ஃபுல்லாக வந்து அப்பப்போ வாங்கிட்டு எமர்ஜென்சிக்கு வாங்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மரம் ஒன்று நம்ம வீட்டில் நட்டுட்டா போதுங்க. அதுக்கு தான் இந்த இதில் நாங்கள் பதியம் போட்டு வச்சுருக்கோம். நம்ம மட்டும் இந்த மாதிரி ஒரு மரத்தை வீட்டில் நட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக லெமன் இருக்கும்.